என்ன பாம்பு இது?
தெரியல.
என்ன பாம்புங்க இது?
பாம்பு இப்போ ஆமை எங்கே பாருங்க, ஆமை எங்கே பாருங்க.
அவ்வளோ போயிடுச்சு.
விடு.
அப்போ அது தண்ணி பாம்பு வந்தால் என்ன தண்ணி வந்துட்டுருக்கும்ல?
அனுப்புறேன், அதை கொடுங்க. இப்படி பேசுறான் டீம்கிட்ட.
அண்ணா
ம்.
என்ன பவுனு கம்மியா விலை விற்கிது?
அது தண்ணி பாம்பா என்ன பாம்புண்ணா அது? தண்ணி பாம்பா என்ன பாம்புண்ணா அது? அது இந்த ஓரமாக.
தண்ணி பாம்பு தான்.
ஆ, இப்படி வாங்க, நல்லா தெரியும் பாருங்க.
ஆ இருக்கு, தலை தெரியுது. தண்ணி பாம்பு தான்.
ஆ, ஆமை கூட இருக்குது, அது பாருங்க. ஆமாம்,
ஆமா ஆமா ஆமா.
விடு.
நீங்கள் வராது பாரு. ஆமாம், இது பாம்பு இந்த பக்கம் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
பாம்பு. ஆ பார்த்தா பாம்பு இருக்கா?
பாம்பு கண்ணுக்கு தெரியுது.
இல்லை, இருங்க இருங்க.
அங்கே மறைக்குது, இந்த பக்கம் வாங்க, நல்லா தெரியுது பாம்பு.
இருங்க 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 வரேன்.
ஆ, இதோ.
தெரியுமான்னு தெரியல. ஆமை கூட ஆ தெரியுது தெரியுது. ஃபோனில் அந்தளவுக்கு தெரியுமான்னு தெரியல.
ஆ, வாங்க வாங்க சார். ஆமையார் சார், வாங்க வாங்க. ஐயோ, பாம்பு வேற. ஆமைக்கு பாம்புக்கும் முத்தா கொடுத்துட்டு போகுது. பாம்பு இங்கே ஓரத்தில் இருக்கு. அது ஐயோ, பாம்புக்கு கொடுங்க தீனி, பாம்புக்கு சாப்பாடு கொடுங்க. ஐயோ, பாம்பு சாப்பிட வருதுங்க, பார்த்து நிற்குது. பாம்பு தெரியுதா?
ஃபோனில் கஷ்டம்.
என்ன பாம்பு இது?
தெரியல.
என்ன பாம்புங்க இது?
பாம்பு இப்போ ஆமை எங்கே பாருங்க, ஆமை எங்கே பாருங்க.
அவ்வளோ போயிடுச்சு, அது உள்ள போயிடுச்சு, அவ்வளோதான்.
திரும்பி வெளியே வந்து பாருங்க.
பாம்பு உள்ள போயிடுச்சு. அப்பா, ஐயோ சாமி, ஆமை உள்ள போயிடுச்சு எங்க.
இதோ வந்துச்சு ஆமை, ஆமை வந்துச்சு.
ஆ
அங்கே தான் பாம்பு இருக்குது, அங்கே தான் ஆமையும் இருக்கும்.
ஆ, பாம்பு என்ன பாம்புங்க இது?
சாதாரணமாக தனி பாம்பு மாதிரி தெரியாது. ஆமாம், நல்ல பாம்பு மாதிரி இருக்குது. அது பாருங்க, அங்கே பாருங்க. இல்லை, மேலே எப்படி இருக்கு தெரியுதா உங்களுக்கு?
ம், தெரியுது.
பாம்பு.
ஆமாம், போயிடுச்சு.
ஆமாம், போயிடுச்சு. அதோ போகுது. ஆமாம், அங்கே. ஏய், பாம்பு என்னம்மா மேலே இது என்னமோ இருக்கு. ஏய், ஸ்னேக் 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 பாபா அங்கே இருக்காரு.
சரி பாபா.